பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் G20 உச்சி மாநாட்டில் பங்கேற்றுள்ள பிரதமர் மோடி அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மர் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசினார். 3 நாடுகள் பயணத்தின் இரண்டாம் கட்டமாக பிரேசில் சென்றுள்ள பிரதமர் மோடி ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் G20 நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினார். G20 உச்சி மாநாட்டின் ஒரு பகுதியாக இன்று பசி மற்றும் வறுமைக்கு எதிரான போராட்டம், சமூக உள்ளடக்கம் என்ற தலைப்பிலான நிகழ்வில் மோடி பங்கேற்றார். அப்போது உலகளாவிய போர் காரணமாக உணவு, எரிபொருள், உரம் வழங்குதல் போன்றவற்றில் பல்வேறு நாடுகள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு G20 அமைப்பு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். G20 மாநாட்டிற்கு இடையே பல்வேறு நாடுகளின் தலைவர்களையும் பிரதமர் சந்தித்து இந்தியாவுடனான நல்லுறவுகள் குறித்து ஆலோசனை நடத்தினார். பிரிட்டன் பிரதமர் கேர் ஸ்டார்மரை சந்தித்து பேசிய மோடி அந்நாட்டுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் இந்தியாவில் பொருளாதார குற்றங்களில் தொடர்புடைய தொழிலதிபர்கள் விஜய் மல்லையா, நிரவ் மோடி ஆகியோரை விரைந்து இந்தியாவிற்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரிட்டன் பிரதமரிடம் மோடி வலியுறுத்தியதாக தெரிகிறது. இதனை தெரிவித்த பிரிட்டன் பிரதமர் இந்தியாவுடனான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் மீண்டும் தொடங்கப்படும் என்றார். மேலும் இந்தியாவுடனான புதிய வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக பிரிட்டனில் வேலைவாய்ப்பு மற்றும் முன்னேற்றத்திற்கு இந்தியா உதவும் என்றும் தெரிவித்தார் ஸ்டார்மர். அமெரிக்க அதிபர் ஜோ பைடனையும் மோடி சந்தித்து பேச்சு நடத்தினார். பைடனை சந்திக்கும் போதெல்லாம் தாம் மிகுந்த மகிழ்ச்சியடைவதாக மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவுடனான அமெரிக்காவின் நல்லுறவுகள் குறித்தும் அப்போது பேசியதாக அதில் கூறியுள்ளார். ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் மற்றும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடனும் பிரதமர் மோடி பேச்சுக்கள் நடத்தினார்.